ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உயிரில் பூ பறித்த தேவதையே கதையோட பதினோராவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Magizhini மின் தூக்கியின் கதவுகள் திறப்பதற்கு காத்திருந்த நேரத்தில் அவளுக்கு அவள் தயார் செய்து கொண்டு வந்த கேக்கை காரிலே வைத்தது ஞாபகம் வர, சரி அதை எடுத்து வரலாம் என நகர இருந்த நேரத்தில் அவள் காத்திருந்த மின் தூக்கியின் கதவுகள் திறக்கப்பட அதனுள் ஆருத்ரன் அவளையே எதிர்பார்த்தபடி நின்றிருக்க, பாவை அவளின் நயனங்களோ அவளின் ஆருயிரான ஆருவை கண்டதில் பேச்சற்று சிலை போல் நின்றிருந்த நேரம் சட்டென ஆருத்ரன் மகிழினியின் கரத்தை பற்றி வேகமாக உள்ளே இழுக்க, இதை சற்றும் எதிர்பாராத பூவை அவளின் உடலோ ஆனவனின் வலிமையான இழுவையில் லிப்டின் உள்ளே நொடியில் மின்னி மறையும் மின்னல் போல அவளும் உள் நுழைந்திருந்தாள். எதிர்பாராத இந்த அதிரடியில் மகிழினி வேகமாக சென்று அவன் திண்ணிய மார்பின் மேலே மோதி விழப்போக, அதை கண்டு கொண்டவன் சடுதியில் அவளின் இடையை இறுக்கமாக பற்றி அவள் விழாமல் இருக்க தன்னை நோக்கி மகிழினியை இழுக்க, எதிர்பாராத விதமாக மகிழினியின் செவ்விதழ்கள் ஆருத்ரனின் இதழில் மோதி முத்தமிட்டது. அதில் மகிழினி அதிர்ந்து அவனை நோக்க, ஆருத்ரனோ அவன் வாழ்நாளில் முதல் முறையாக அவன் அதரங்களை தீண்டிய பெண்ணவளின் இதழ் சுவையில் மூழ்கியிருந்தான். அவளின் வெண்ணெய் போன்ற வலுவலுப்பான இடையில் அவன் விரல்கள் வீணை மீட்ட, பெண்ணவள்தான் ஆருத்ரனின் இந்த செயலில் விழி பிதுங்கி நெளிந்தாள். அவன் சுயம் பெற்றால் தன்னைத்தான் இதற்கும் திட்டுவான் என அவன் குணமடைந்து அவனின் நெஞ்சில் கை வைத்து பின்னுக்கு தள்ளினாள் ஆருத்ரனை. மிட்டாயை பறித்த குழந்தை முகம் போல ஆனது அவன் நிலைமை. ஒரு நொடி எதுவும் புரியாமல் இருந்தவன் அடுத்த கணம் அவன் செய்த காரியத்தை அவன் மூளை எடுத்துரைக்க அவன் அதிர்ந்து அவள் முகம் நோக்கும் நேரம் மின் தூக்கியின் கதவுகள் திறக்கப்பட மகிழினி அவனை பாராது உடனே வெளியேறினாள். மகிழினிக்கு அப்போதுதான் மூச்சே வந்தது. இது எதிர்பாராமல் நடந்த ஒரு விஷயம் என்றாலும் ஆருத்ரனை நினைத்து அஞ்சினாள். மகிழினி தன் மனதிற்குள்ளே, அவரு என்னை பத்தி என்ன நினைப்பாரு, சும்மாவே என்னை திட்டுவாரு, மாய்க்கிறேன் அது இதுன்னு, இப்போ இந்த முத்தம் இதுக்கும் என்னதான் திட்டுவாரோ என தனக்குள்ளே புலம்பிக் கொண்டிருந்த நேரம், கம் டு my cabin என ஆருத்ரனின் குரல் திடீரென அவள் காதின் அருகில் கேட்க பாவை அவளோ பயத்தில் துள்ளினாள். அவன் குரலை கேட்டு அவள் திரும்பி பார்க்கும்போது அவன் வேக எட்டுக்கள் வைத்து அங்கிருந்து சென்றிருந்தான். இப்ப என்ன பண்றது, போலாமா இல்ல வேணாமா என அவள் யோசித்து அங்கேயே நின்று கொண்டிருந்த நேரம் அவள் அருகில் வருண் வந்தான். ஹாய் சிஸ்டர், என்ன ஞாபகம் இருக்கா என வருண் கேட்க மகிழினி தன் யோசனையை சற்று நேரத்திற்கு ஒதுக்கி வைத்துவிட்டு வருணோடு உரையாடினாள். தி கிரேட் ஆருத்ரன் இவளுக்காக அங்கே காத்திருக்க இவளோ அதை மறந்து பேசிக் கொண்டிருக்கிறாள். நேரம் ஆக ஆக அவளின் நிலை அவனிடம் என்ன ஆக போகுதோ?
ஹாய் அண்ணா, உங்களை எப்படி மறப்பேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க என பாசமாக மகிழினி நலம் விசாரிக்க, வருணோ நானா உன்னோட ஆருத்ரன் கிட்ட மாட்டிக்கிட்டு தவியா தவிக்கிறேன், என்னை கொஞ்சம் காப்பாத்துமா உன் ஆளுகிட்ட இருந்து என சொல்ல, மகிழினி என்ன என்ன சொல்றீங்க, அப்படிலாம் ஏதும் இல்லைன்னா நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க என அவள் மறைக்க பார்க்க, வருணோ நான் சரியா பார்த்து புரிஞ்சனாலதான் கேக்குறேமா, இப்ப கூட நீயும் அவனும் லிஃப்ட்ல இருந்து வெளியே வந்தது அண்ட் அவன் உன்கிட்ட என்னமோ சொல்லிட்டு கூட போனானே, எல்லாமே I am noted என பாலை அவள் பக்கமே போட, மகிழினி இன்னும் சொல்ல தயங்கவும் அதை புரிந்து கொண்ட வருண், என்ன உன் அண்ணனா நினைச்சு சொல்லுமா, உன்னை பார்த்த நாள்ல இருந்து உன்னை நான் என் தங்கச்சியை தான் பாக்குறேன் என வருண் பாசமாக சொல்ல, மகிழினியும் தன் தயக்கத்தை விட்டு ஆருத்ரன் மீது அவள் கொண்ட எல்லையில்லா காதலை பற்றியும் அவனை நெருங்கும் போது எல்லாம் அவன் தன்னை தவறாக புரிந்து கொண்டு திட்டுவதையும் தனக்கு அண்ணனாய் கிடைத்த வருணிடம் சொன்னாள். வருணோ, எஸ், அப்போ என் கெஸ் கரெக்டு தான், என் நண்பன் காதல விழுந்துட்டான் என அவன் சந்தோஷமாக சொல்ல, மகிழினியோ சற்று குழம்பி போய் அவனை பார்க்க, அவள் பார்வையை புரிந்து கொண்ட வருண், மகிமா ஆக்சுவலி அவனுக்கும் ஏதோ ஒரு வகையில உன்னை பிடிச்சிருக்கு, ஆனா அது இன்னும் அவனுக்கே புரியல, அதான் அவன் எல்லாத்துக்கும் உன்னையே திட்டுறான் என அவன் விளக்கம் கூற, மகிழினியோ போங்கண்ணா, நீங்க என்ன சமாதானம் பண்ண இப்படியெல்லாம் சொல்றீங்க, எனக்கு நம்பிக்கை இல்லை, அவரு எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்காரு, அவருக்கு என்னை பிடிக்கல போல, அதான் என்ன அவரு கண்ணு முன்னாடியே வரக்கூடாதுன்னு சொல்றாரு என வருத்தமாக கூற, வருணோ இல்ல, நீ இன்னும் அவனை பத்தி நல்லா புரிஞ்சுக்கல, அதுக்கு உனக்கு வாய்ப்பும் கிடைக்கல, சரி இப்ப நான் சொல்றேன் கேளு, நீ அவன் முன்னாடி வந்தா அவன் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகி அவன் தடுமாறுறான், அதான் உன்னை அவாய்ட் பண்ண அப்படி சொல்றான். அண்ட் ஒன் மோர் திங், எனக்கு தெரிஞ்சு இதுவரை அவன் நெருங்கி பேசின முதல் பொண்ணு நீதான் என அவளுக்கு புரிய வைக்க, மகிழினியோ மகிழ்ச்சியாகி, நிஜமாவா அண்ணா, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கா என ஆவலாக சிறு பிள்ளை போல கண்களை விரித்து கேட்க, வருணோ ஹண்ட்ரட் பர்சன்ட் எஸ்மா, ஆனா என வருண் நிறுத்த, மகிழினியோ ஆனா என்ன சொல்லுங்கண்ணா, எதா இருந்தாலும் சொல்லுங்க, ஆருவுக்கு என்னை பிடிக்காம போனா கூட என் காதல் எப்பவும் மாறாது, அதனால எதா இருந்தாலும் சொல்லுங்க என கேட்க, அவளின் உண்மையான அன்பை புரிந்து கொண்ட வருண் தன் நண்பன் ஆருத்ரனுக்கு வரமாய் கிடைத்த மகிழினியை அவனோடு சேர்த்து வைத்து அவர்கள் சந்தோஷமாக வாழ்வதை பார்க்க வேண்டும் என எண்ணிக்கொண்டான். அவனுக்கு உன் மேல விருப்பம் இருக்கிறத அவனே இன்னும் புரிஞ்சுக்கலாமா, அதுக்கு டைம் ஆகலாம், அவன் அதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் உன்னை இப்படி ஹர்ட் பண்ணவோ வாய்ப்பு இருக்கு என வருண் சொல்ல, அவருக்கு எப்ப புரியுதோ புரியட்டும் அண்ணா, ஆனா என் காதல் மாறாது, இப்ப வர அவர் ஏன் என்னை அவாய்ட் பண்றான்னு தெரியாம வருத்தமா இருந்தேன், ஆனா இப்ப நீங்க சொன்னதுக்கு பிறகு அவர் மனசுல ஏதோ ஒரு வகையில என்னை பிடிச்சிருக்கு, அதே போதும் எனக்கு, என்னோட காதல் நிச்சயம் அவரை என்னோட சேர்க்கும் என உறுதியாக அவள் சொல்ல, அவள் உறுதியில் மனம் மகிழ்ந்தவன் இன்னும் தயக்கமாகவே நிற்க, அதை பார்த்த மகிழினி, என்ன அண்ணா என்னாச்சு, இன்னும் வேற ஏதாச்சும் இருக்கா, ப்ளீஸ் சொல்லுங்க, மறைக்க வேணாம் என கேட்க, அது வந்து அவனுக்கு மேரேஜ் லைஃப்ல விருப்பமே இல்லைன்னு சொல்றான், அதுக்கு ஒரு வகையில நான் தான் காரணம் என வருண் புதிர் போட்டு சொல்ல, நீங்க காரணமா, என்ன சொல்றீங்க புரியல என அவள் குழப்பமாய் கேட்க, வருணோ அவன் திருமண வாழ்வில் நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் கூறினான். அவ பணக்கார வாழ்க்கை மேல ஆசைப்பட்டு வேற ஒருத்தனோட ஓடி போனப்ப நான் ரொம்ப உடஞ்சிட்டேன். அப்ப ஆருத்ரன் தான் என் கூடவே இருந்து என்னை வெளியே கொண்டு வந்தான். ஆனா என்னால அவன் மேரேஜ் லைஃப்ல இப்படி ஒரு முடிவுக்கு வருவான்னு நான் நினைக்கலமா. அவன் எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான்னு அவன் மனசுல பதிஞ்சிருச்சுன்னு சொல்றாமா என கவலையாக வருண் சொல்ல, மகிழினியோ வருணை நினைத்து கவலை கொண்டு அவனுக்கு ஆதரவாக பேசினாள். அண்ணா, நீங்க விட்டு போனவங்களை நினைச்சு இனி எப்பவும் ஃபீல் பண்ணாதீங்க. அந்த பொண்ணு இப்ப வசதியா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் விலை மதிப்பில்லாத உங்க அன்பை தூக்கி போட்டு போன அவங்க தான் உண்மையான ஏழை என மகிழினி வருண் மேல் அக்கறை கொண்டு பேச, அதில் உள்ளம் நெகிழ்ந்து போனான் வருண். நீ ஆறுதலை நினைச்சு கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன் உனக்கு, எப்பவும் நான் சப்போர்ட்டா இருப்பேன். அதோட உனக்கு பிக் சப்போர்ட்டா லக்ஸ் பேபி இருக்காங்க போலவே என வருண் சொல்ல, மகிழினியோ அவன் துணையாக இருப்பேன் என கூறியதில் மனம் மகிழ்ந்து பின் வருணின் செல்ல அழைப்பான லக்ஸ் பேபி யாரென தெரியாமல் குழம்பி, யாரென சொல்றீங்க என கேட்க, அதாமா உன் ஆறுவோட அம்மா லக்ஷ்மி என தெளிவாக வருண் சொல்ல, லட்சுமாவா, அவங்கள எனக்கு தெரியும், ஆனா அவங்க தான் ஆறுவோட அம்மானே எனக்கு இப்பதான் தெரியும் என அவள் மகிழ்ச்சியில் சொல்ல, அப்போ உனக்கு லக்ஸ் பேபியை எப்படி தெரியும் என வருண் கேட்க, மகிழினி லக்ஷ்மியை கோவிலில் சந்தித்ததில் இருந்து அவர்கள் இந்த மால் ஓபனிங் நிகழ்ச்சிக்கு அழைத்தது வரை அனைத்தையும் சொன்னாள். ஓ, அதான் லக்ஸ் பேபியும் டேடியும் உன்னை இன்வைட் பண்ணதான் வாசலே நின்னாங்களா, இப்பதான் எனக்கு விஷயமே புரியுது என வருண் சொல்ல, ஆனா அண்ணா அவங்களுக்கும் என் காதலை பத்திலாம் எதுவும் தெரியாது, அப்புறம் எப்படி அவங்களும் சப்போர்ட்னு சொல்றீங்க என மகிழினி கேட்க, எல்லாமே ஒரு கெஸ்ல தான், என்னோட கெஸ் எப்பவும் மிஸ் ஆகாது, நீ எப்படியோ உன் ஆருவை தவிர மத்தவங்க மனசுல ஆணித்தரமா இடம் பிடிச்சிட்ட, இனி ஆருத்ரனை லவ் பண்ண வைக்கிறது மட்டும்தான் உன்னோட பிக் டாஸ்க், அதுவும் நடக்கும் என அவன் உறுதியாக சொல்ல, அதில் மகிழினி மகிழ்ச்சியாகி, உங்களை போல அண்ணா அப்புறம் லட்சுமா கிருஷ்பா எல்லாரும் எனக்கு கிடைக்க என் ஆறு தான் காரணம், அவரோட காதலும் எனக்கு கிடைச்சிட்டா இந்த உலகத்துல நான் தான் ரொம்ப லக்கி என மகிழ்ச்சியாக வருணிடம் கூறினாள். கண்டிப்பா நடக்குமா அண்ணா, நான் இருக்கேன், don't worry என வருண் சொல்ல, thank you so much அண்ணா என மகிழினி உற்சாகமாக சொல்ல, அந்த நேரம் வருண் போனிற்கு ஆருத்ரன் எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. வருண் போனை ஆன் செய்து காதில் வைக்க, டேய், உனக்கு என்னடா அவகிட்ட பேச்சு என வருண் ஹலோ சொல்லும் முன்பே ஆருத்ரன் போனில் பட்டாசாய் வெடித்தான். மறுபடியும் வருண் பேச போகும் முன் போனை அவகிட்ட கொடு என ஆருத்ரன் ஆர்டர் போட வருணும் போனை மகிழினிபுரம் நீட்டினான். அவள் புரியாமல் நோக்க, புடிமா உன் ஆறுதான் உன்கிட்ட பேசணுமா என அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் வருண் கூறினான். பிறகு சத்தமிட்டு கூறினால் ஆருத்ரனிடம் மாட்டிக்கொள்வது அவன்தானே. அப்போதுதான் அவன் தன்னை கேபினுக்கு வர சொன்னது அவளுக்கு ஞாபகம் வர, போச்சு லேட் பண்ணிட்டேன், திட்ட போறாரு என மனதிற்குள் பயந்து கொண்டே அந்த போனை வாங்கி காதில் வைத்தாள் மகிழினி. உனக்கு ஃபைவ் மினிட்ஸ் தான் டைம், அதுக்குள்ள நீ என் கேபின்ல இருக்கணும் என அவள் ஹலோ சொல்லும் முன்பே ஆருத்ரன் தன் அறையில் இருந்தே லேப்டாப்பில் இணைக்கப்பட்ட கண்காணிப்பு கேமரா மூலம் அவளை பார்த்து கொண்டே கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தான். அவள் பாவமாக போனை திரும்ப வருணிடம் கொடுக்க அவனோ, ஆல் the best தங்கியே, நீ அவனோட கேபின் போக ஒரு நொடி லேட்டானாலும் அவ்வளோதான், சோ வேகமா போ என தன் நண்பனை அறிந்தவனாய் வருண் கூற அவளும் அதை புரிந்து கொண்டு ஆருத்ரன் அறை இருக்கும் ஐந்தாவது தளத்திற்கு போக லிப்ட் நோக்கி சென்று அது ஓபன் ஆவதற்கு காத்திருந்தாள். அதே சமயம் சந்திரன் லக்ஷ்மி மற்றும் கிருஷ்ணனோடு இணைந்து பேசிக் கொண்டிருந்தார். உங்க சொந்த ஊர் கோவைதானா என சந்திரனிடம் கிருஷ்ணன் அவர்களின் குடும்பத்தை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள கேட்டார். இல்லைங்க, என்னோட சொந்த ஊர் பூவரசனூர் கிராமம். இங்க என்னோட இன்னொரு பொண்ணு ரூபாவோட படிப்புக்காக இங்க சிட்டிக்கு வந்தோம் என சந்திரன் சொல்ல, அட நான் பிறந்து வந்ததும் அங்கதாங்க, எங்க அம்மா பேரு சாரதா, உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்குமே என கிருஷ்ணன் உற்சாகமாக சொல்ல, சாரதாமா மகனா நீங்க? உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்க அம்மா எங்க குடும்பத்துக்கும் நம்ம கிராமத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் எவ்வளவோ உதவி செஞ்சிருக்காங்க என சந்திரன் சொல்ல, அப்புறம் என்ன, நம்ம ஒரே ஊருக்காரங்க ஆகிட்டோம், இனி அந்நியமாலாம் பேச வேண்டாம், நீங்களும் எங்களுக்கு சொந்தம்தான் அண்ணா என லக்ஷ்மி மகிழ்ச்சியாய் கூற, நீங்க சொன்னா சரிதாமா தங்கச்சி என சந்திரனும் தன் ஊரார் உறவினராய் கிடைத்ததில் பாசமாய் பேசினார். ஆமா சந்திரன், ரூபா எங்க படிக்கிறா என கிருஷ்ணன் கேட்க, அது R D arts and science college, அங்கதான் என் பொண்ணுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சது என சந்திரன் சொல்ல, உடனே கிருஷ்ணன், அட அது எங்க காலேஜ் தான், அதுவும் இல்லாம நம்ம ஊர்க்காரங்க கேட்டுக்கிட்டனால எங்க காலேஜ் சீட்டை ஸ்காலர்ஷிப்ல நம்ம ஊர் மாணவிகளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். அதுல உங்க பொண்ணு வந்து படிக்கிறான்னு நீங்க சொல்றது ரொம்ப சந்தோஷம், நல்லா படிக்கட்டும் என்று அவர் சொல்ல சந்திரனுக்கு சற்று நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. தெரிந்தவரிடத்தில் மகள் படிப்பதால் வந்த நிம்மதி அது. அப்போது லக்ஷ்மி, அண்ணன் உங்க பெரிய பொண்ணுக்கு வரனதும் பாக்குறீங்களா என பேச்சை ஆரம்பித்தார். ஆமாமா, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா பொண்ணு படிக்கணும்னு வர வரனெல்லாம் நகை அதிகமா கேக்குறாங்க. அதான் பணத்தை முதல்ல எதிர்பார்க்கிற வரனெல்லாம் ஒதுக்கிட்டு நல்ல குணமான மாப்பிள்ள வரன் வரணும்னு பார்த்துட்டு இருக்கேன். நல்ல குடும்பம் அமைஞ்சா எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நல்லபடியா மகிமாக்கு கல்யாணம் செஞ்சு வைப்பேன் என கூடுதல் தகவல் சந்திரன் சொல்ல, அட, நீங்க கவலையே படாதீங்க அண்ணா, மகியோட குணத்துக்கு நாளைக்கே கூட நல்ல வரன் வரலாம் என லக்ஷ்மி மறைமுகமாக தெரிவித்தார் தங்கள் வரவை. ஆனால் சந்திரனுக்கு அந்த மறைபொருள் புரியாமல் லக்ஷ்மி சொன்னதன் பொருளை மட்டும் புரிந்து கொண்டு, ரொம்ப சந்தோஷம் தங்கச்சி, உன் வாக்கு அப்படியே பலிக்கட்டும் என சந்தோஷமாக கூறினார். அப்போது கிருஷ்ணனின் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவர்களை அழைக்க சந்திரனும் சரிங்க நீங்க பாருங்க என சொல்லிவிட்டு மாலை பார்வையிட சென்றார். கிருஷ்ணனின் நண்பர்கள் பேசிவிட்டு சென்றதும் லக்ஷ்மி தன் விருப்பத்தை தன் கணவனிடம் சொன்னார். எங்க நாளைக்கு நம்ம முறைப்படி போய் மகிழினிய பொண்ணு கேட்கலாமா என ஆவலாக லக்ஷ்மி கேட்க, நான் மறுப்பேனா லட்சுமா, கண்டிப்பா போலாம். ஆனா முதல்ல நாம பேசி அவங்க விருப்பத்தை கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆருத்ரன் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம் என கிருஷ்ணன் சொல்ல, ம் இதுவும் சரிதாங்க, அப்படியே பண்ணலாம் என லக்ஷ்மியும் நாளை மகியை பெண் கேட்க போகும் ஆர்வத்தில் பதில் கூறினார். இந்த ஐந்து நிமிடத்தில் மகிழினியும் ஆருத்ரன் கேபின் முன்பு நின்றிருந்தாள். அவன் சொல்லிய நேரத்திற்கு முன்பாகவே வந்துவிட்டாள். ஆனால் உள்ளே போக பயந்து கொண்டு மருண்ட விழிகளோடு யோசித்துக் கொண்டே கதவின் முன்பு நின்றிருந்தாள். சரி, இதுக்கு மேல தாமதிச்சா அதிகம் திட்டுவிழும் என தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு கதவை உள்நோக்கி தள்ளவும் அதே நேரம் ஆருத்ரன் அவள் இன்னும் உள்ளே வராத கோபத்தில் கதவை வேகமாக திறக்கவும் சரியாக இருந்தது. புயலும் பூவும் மோதிக்கொள்ள புயல் காற்றில் பூ நிற்குமா என்ன? இதோ பூ போன்ற மெல்லிய தேகத்தை உடையவள் இரும்பையொத்த அவன் மார்பில் வந்து மோதினாள். மோதிய வேகத்தில் அவளை இழுத்து சுவற்றோடு சாய்த்து மகிழினியின் இருபுறமும் தன் கைகளால் அணை கட்டினான். அவனின் இந்த அதிரடியில் அதிர்ந்தவள் தன் முகத்தை சற்று உயர்த்தி ஆறடி ஆண்மகனை தன் மையிட்ட விழிகளால் நோக்கினாள். ஆருத்ரனின் விழிகளோ அவளின் இதழை வண்டாய் மொய்த்தது. அவனின் லேசர் விழிகளோ அவள் உதட்டு ரேகைகளை ஒன்று விடாமல் எண்ணிக்கொண்டிருக்க அவனின் மையல் பார்வையில் அவள் அனிச்சையாக தன் இதழை நாவால் ஈரப்படுத்த அதில் அவனுக்கு பித்தம் தலைக்கேற முதல் முறை ஒரு பெண்ணை இவ்வளவு நெருக்கத்தில் பார்த்ததில், அதுவும் அவன் மனதில் அவள் ஏதோ ஒரு வகையில் நுழைந்து விட்டதில் அவன் உடலின் ஹார்மோன்களில் பூ பூக்க அதில் தன்னிலை மறந்தவன் அவளின் சாயம் பூசாத செவ்விதழை தன் இதழ் கொண்டு பாந்தமாக உரசினான். அந்த இதழின் மென்மையில் அவன் சொக்கி போய் நின்றிருக்க பெண்ணவளோ தன் உரிமையானவனின் தீண்டலில் சிலிர்த்து கண்களை இறுக மூடினாள். சற்று நேரத்திற்கு முன்பு கொடுத்த முத்தம் கூட பரவாயில்லை என்று தோன்றியது. ஆனால் இந்த இதழ் உரசலோ அதற்கும் மேலாக இருவருக்குள்ளும் மோகத்தை தூண்டியது. அந்த நேரம் ஆருத்ரனின் செல்போன் மணியடிக்க அதில் சுயம் பெற்றவன் தான் செய்து கொண்டிருந்த காரியத்தை பார்த்து அதிர்ந்து அவளை விட்டு தள்ளி போனான். கோபத்தில் தலையை அழுந்து கோதிக்கொண்டு அறையினுள் நடந்து கொண்டிருந்தான். அவனின் செய்கையை பார்த்தவள் இனிதான் புயல் அடிக்கப் போகிறது என உணர்ந்து அதை எதிர்கொள்ள தயாராக நின்றாள். ஏய் என கர்ஜித்து அவளை ஆருத்ரன் அழைக்க அதில் தலை நிமிர்த்தி அவனை பார்த்தாள். என்னடி என மயக்க பாக்குறியா என கேட்டு சொல் அம்புகளை எறிய ஆரம்பித்தான். மயங்கி நின்றது யாரென அவனுக்கும் தெரியும். ஆனால் ஒத்துக்கொள்ள மனமில்லாமல் அவளிடமே கோபத்தை காட்டினான். அவனின் சொல் அம்புகள் அவள் இதயத்தை துளைக்க அவள் பேசா மடந்தையாகி போனாள். உன்னை என் கண்ணு முன்னாடியே வரக்கூடாதுன்னு சொல்லி இருக்கேனா இல்லையா, எதுக்கு நீங்க வந்த என ஆருத்ரன் கர்ஜிக்க, அது லட்சுமாதான் வர சொன்னாங்க என அவள் தன் சிப்பி வாய் திறந்து பதில் சொல்ல, அவங்க சொன்னா நீ வந்துடுவியா? இது உங்க மால்னு எனக்கு தெரியாது ஆரு, அப்புறம் லக்ஷுமா உங்க அம்மானும் எனக்கு முன்னாடியே தெரியாது என அவள் விளக்கம் கூற, அப்போ என்னோட அம்மான்னு தெரியாம தான் அன்னைக்கு கோவில்ல ஹெல்ப் பண்ணியிருக்க ம் என ஆருத்ரன் கேட்க, ஆமாம் என அவள் தலையசைக்க, ஓகே சம்ஹவ் எங்க அம்மாவுக்கு நீ ஹெல்ப் பண்ணதால உன்னை இப்ப விடுறேன், திரும்பவும் என் கண்ணுல நீ எப்பவும் படக்கூடாது என ஆருத்ரன் கட்டளையிட, இப்போதைக்கு அவனிடம் இருந்து தப்பிக்கும் நோக்கில் சரி என தன் ஜிமிக்கி ஆட வேகமாக தலையசைத்தாள். அதே வேகத்தோடு அவள் வெளியேற போக, ஏய் நில்லு என அவனின் சிம்ம குரல் அவளுக்கு பின்னால் ஒலிக்க, அந்த சத்தத்தில் மகிழினி பிரேக் போட்டது போல அவ்விடத்திலே நிற்க, அவளை நெருங்கியவன் அவனின் மூச்சு காற்று அவளது பின் கழுத்தில் படும் அளவிற்கு நின்றவன், இப்படியே யாராச்சும் வெளியே போவாங்களா, அறிவில்ல என அவளை திட்டிக் கொண்டே சற்று நேரத்திற்கு முன்பு நடந்த இதழ் உரசலில் அவன் கைகள் சும்மா இல்லாமல் அவள் வலுவலுப்பான இடையை பற்றியதில் அவள் இடுப்பு சேலை விலகியிருந்தது. அதை அவள் தற்போது வரை கவனிக்காமல் வெளியே செல்ல போனதில் கோபமுற்று அவள் இடுப்பை விட்டு கீழிறங்கிய புடவையை மேலேற்றி அவனை சரி செய்து விட்டான். பிறகு அவள் காது மடல் அருகே வந்து, இப்ப போ என அழுத்தமாக ஆருத்ரன் சொல்ல, விட்டால் போதும் என அங்கிருந்து ஓடி வெளியே வந்து விட்டாள் மகிழினி. இப்போதுதான் அவளுக்கு மூச்சை நிம்மதியாக விட முடிந்தது. ஆனாலும் இன்னும் அவள் இடையில் ஆருத்ரன் ஏற்படுத்திய அழுத்தம் அவளுக்குள் குறுகுறுப்பை ஊட்ட கண்கள் மூடி சிலிர்த்து நின்றாள். பிறகு அங்கிருந்து அவள் கீழ்த்தளம் செல்ல லிப்ட் நோக்கி நடக்க அவளுக்கு ஏதோ ஒன்று வித்தியாசமாகப்பட்டது. அவள் செல்லும் வழியில் அவள் எதிர்கொண்ட மனிதர்கள் அனைவரும் அவளை பார்த்துவிட்டு பின்பு அவர்கள் கையில் இருந்த போனையும் பார்த்து ஏதோ தங்களுக்குள் ரகசியம் போல பேசிக்கொள்ள எல்லோரும் தன்னையே நோக்குவதை பார்த்து அதிர்ந்து முழித்துக்கொண்டு அங்கிருந்து வேகமாக தன் அப்பா இருக்கும் இடம் நோக்கி சென்றாள். அதே சமயம் வருண் வேக வேகமாக ஆருத்ரன் அறையை நோக்கி வந்தான் தன் கையில் போனோடு.
அந்த போனில் அவனுக்கு வந்த காட்சியோ ஆருத்ரன் மகிழினியை லிப்ட் உள்ளே வேகமாக இழுக்கும் காட்சி. அதோடு இப்போது அவன் அறைக்கு அவள் சென்று வந்த காட்சி வீடியோவாக போட்டோக்களாக சோசியல் மீடியாக்களில் அதிவேகமாக பரவி கொண்டிருந்தது. இதில் பாதிக்கப்பட போவது யார்? ஆருத்ரனா, மகிழினியா? இல்லை ஆருத்ரனால் மகிழினிக்கு துன்பம் நேருமா? பார்ப்போம். ஹலோ மக்களே, கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் திங்கட்கிழமை அன்னைக்கு வெளிவரும். Thank you.